ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு பிரின்சஸ் கட் பிளவுஸ் கட்டிங் காமிக்க போகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இது வந்து நான் பேக் பீஸ் வெட்டிட்டேன், பேக் ஓப்பன், அதனால் இந்த ஓப்பன் பீஸ் பக்கம் வெட்டியிருக்கேன். இங்கே வந்துடலாம். இது போட்டு பேக் ஓப்பனுக்கு வந்து பேக் பீஸ் வந்து வெட்டியாச்சு. ரொம்ப ஈஸியான முறையில் எப்படி பிரின்சஸ் கட் பண்ணுறோம். இப்போ இது வந்து ஓப்பன் இல்லை, ஓப்பன் இல்லாத சைடு இங்கே வந்து இந்த பேக் பீஸ் இப்படி போட்டுக்கணும். ஃப்ரண்ட் நெக் வந்து ஏழரை இன்ச் கேட்டிருக்காங்க. சாக்கு கீழே வந்துருச்சு. கொஞ்சம் வந்து ஃப்ரண்ட் நெக் வந்து ப்ராடாக கேட்டிருக்காங்க. காணுந்தண்டை விட இப்படி போட்டு ஒரு ஒன்றரை இன்ச் அளவு எக்ஸ்ட்ரா கோடு போட்டுக்கணும் கீழே. இதே மாதிரி இங்கேயும் ஒன்றரை இன்ச் அளவுக்கு கோடு போட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த நெக்கை வெட்டிட்டு அப்படியே அதை வெட்டி எடுத்துக்குவோம். இந்த ப்ளவுஸ்க்கு பட்டியெல்லாம் வராது, ஃபிட்டிங் சூப்பராக இருக்கும். வெட்டிட்டோம். இது வந்து கைக்கு எடுக்கிறதுக்கு வந்து இங்கே ஜக்கா வெட்டிக்கலாம். அதே மாதிரி இங்கேயும். அதுக்கப்புறம் இந்த பேக் பீஸை எடுத்துடணும். எடுத்துட்டோமா? எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஐயோ சாரி சாரி இதை வெட்டி எடுக்கல. சின்ன பாடி தான், முப்பத்தி ரெண்டு இன்ச்சு. அதனால் இங்கேருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு வச்சுட்டு நம்ம எப்போவுமே டாட் எடுப்போம் பார்த்தீங்களா, நார்மல் த்ரீ டாட்ஸ் ப்ளவுஸ்க்கு அந்த மாதிரி இங்கே வந்து டாட் வச்சுக்கணும். இப்போ அந்த பொண்ணுக்கு வந்து முப்பத்தி ரெண்டா, அப்போ ஒன்றே கால் இன்ச்சு அதே ஒன்றே கால் இன்ச்சு அந்த பக்கம். டாட் அளவு இங்கேருந்து டாட் அளவு பார்த்தீங்கன்னா ஒம்பது இன்ச்சு. இப்போ மேலே நம்ம இதை அடிக்கிறதுக்கு போக காமி ஃபோக்கஸ் இப்படி அடிக்கிறதுக்கு போக ஒம்பது இன்ச்சு டாட்டு வச்சுட்டு இந்த சென்ட்ரு மார்க் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு நம்ம எடுத்தது ஒன்றே கால் இன்ச்சு வச்சு அதுக்கு இப்படி ஒரு கோடு போட்டுக்கணும். அப்புறம் வந்து இப்படி போட்டுக்கணும். ரொம்ப ஈஸியான முறை, ஃபிட்டிங்கும் பக்காவாக இருக்கும். அவ்வளோதான். காமி இதை அடிக்கும்போது நம்ம வந்து இந்த டாட் அளவுக்கு இது போயிடும், இந்த அளவுக்கு போயிடும். அப்புறம் நம்ம தைக்கும்போது இந்த பேக் அளவுக்கு இதை கரெக்ட் பண்ணி இதெல்லாம் அடித்தது போக எக்ஸ்ட்ரா வரத கரெக்டாக ஸ்கேல் வச்சு கோடு போட்டு வெட்டிட்டு பேக் பீஸ் அளவுக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்து தைச்சுக்கணும். ஃபிட்டிங் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதோ சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.